நடிகை tamannah தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் அடுத்தடுத்து கவனிக்கத்தக்க படங்களில் நடித்து வருகிறார். தமிழில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இவர் நடிப்பில் aranmanai four படம் வெளியாகி மிகச்சிறப்பான வரவேற்பை பெற்றது. இந்த படத்தை இயக்கி தயாரித்து நடித்த சுந்தர்சியுடன் இணைந்து tamannah இந்த படத்திலும் நடித்திருந்தார். இதனிடையே கடந்த ஆண்டில் வெளியான ரஜினிகாந்தின் jailer படத்தில் காவாலா என்ற பாடலுக்கு ஆட்டம் போட்டிருந்தார் நடிகை tamannah. இதனிடையே பாலிவுட்டிலும் கடந்த சில வாரங்களுக்கு முன்னதாக வெளியான stree two படத்தில் ஆஜ் கே ராத் என்ற பாடலுக்கு ஆட்டம் போட்டிருந்தார். இந்த பாடல் யாருமே எதிர்பார்க்காத வகையில் மிக சிறப்பான வரவேற்பை ரசிகர்களிடையே பெற்றிருந்தது. இதனிடையே தமிழில் அடுத்த பட வாய்ப்புகள் இல்லாத நிலையில் தொடர்ந்து தெலுங்கு மற்றும் ஹிந்தி படங்களில் நடித்து வருகிறார் tamannah. இந்த நிலையில stree two பட பாடலின் பிரம்மாண்ட வரவேற்பை தொடர்ந்து தமன்னாவிற்கு அதே போன்ற ஒரு பாடலுக்கு ஆட்டம் போடும் வாய்ப்பு கிடைச்சிருக்காங்க. இது குறித்து பேசியுள்ள tamannah, காவாலா மற்றும் ஆஜ் கி ராத் பாடல்கள் மிக சிறப்பான வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது குறித்து உற்சாகம் தெரிவித்துள்ளார். தமிழில் ரஜினிகாந்திற்காக அந்த பாடலில் நடித்ததாகவும், இதே போல stree two படத்தின் இயக்குனர் தன்னுடைய நண்பர் என்பதால் அந்த பாடலுக்கும் தான் ஆடியதாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் தொடர்ந்து இதே போன்ற ஒரு பாடலுக்கு மட்டுமே நடனமாட வாய்ப்புகள் கிடைத்து வருவது குறித்து அவர் தன்னுடைய கடுப்பை வெளிப்படுத்தியுள்ளார். இது குறித்து பாலிவுட் இயக்குநர்களையும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதனிடையே tamannah நடிப்பில் அடுத்ததாக உருவாகியுள்ள odeila two திரைப்படம் அடுத்த ஆண்டில் ரிலீஸ் ஆக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த படத்தில் சிவன் பக்தையாக tamannah நடித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் தமிழில் என்ட்ரி கொடுத்தவர் tamannah. கேடி படம் மூலம் அவர் தமிழில் அறிமுகமான நிலையில் அடுத்தடுத்த முன்னணி நடிகர்களுடன் இணைந்து அடுத்தடுத்த படங்களில் நடித்துள்ளார்.